கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நிறைய இடத்துல நான் சொல்லுங்கிறேன், உனக்கு நீ நேர்மையாக இரு, உங்ககிட்ட ஒரு நேர்மையாக பேசு, யார்கிட்டனா பொய்யா இரு, ஆனால் உங்ககிட்ட உண்மையாக இரு. என்ன அதெல்லாம் சரி, என்கிட்ட முதல்ல என்ன தெரியாது இல்லை எனக்கு. பொதுவாக நானுனாவே நான் ஏதோ வளர்க்கப்பட்ட ஒரு விலங்காக இருக்கிறதுனால அதுவாக தான் நினச்சிக்கிறேன். நான் ஒரு ஆண் அப்படின்னு வளர்க்கப்படுறேன். எந்த பெண்களை பார்த்தாலும் எனக்குள்ள ஆசை தோணுது, காமம் தோணுது. இது எந்த தானா? நேர்மையாகவே அது உண்மையிலே எந்த தானா அதுன்னா இல்லை. எங்கேயோ எனக்கு யாரோ கற்றுக் கொடுத்தாங்க இந்த பொண்ணை பார்த்தான்னா. குழந்தை இருக்கும்போது எனக்கு இல்லை, ஒரு கட்டத்துக்காலமாக இருக்க போகிறது இல்லை, அனுபவிக்கும் போது தான் அது இருக்குது, மற்ற நேரத்தில் இல்லை. ஆனால் படம், சினிமா, ட்ராமா, நாடகம் எல்லாம் காமம் சார்ந்தே காட்டுறாங்க எனக்கு. நான் அது பாரு பேசிக்கிறேன். அதனால் எப்போ பார்த்தாலும் உள்ளுக்குள்ளே காமம் சார்ந்தே தான் பேசிக்கிறேன். நடைமுறை பற்ற போகிறனோ இல்லையோ, ஆனால் அதை சார்ந்து பேசினுக்கிறேன். கரெக்ட் தானே? இப்போ இது நேர்மையாக பேசுதா சும்மா பேசுதா? நான் காமம் சார்ந்து பேசுகிறேன்ல உள்ளுக்குள்ளே, ஆணோ அல்லது பெண்ணோ உள்ளுக்குள்ளே பேசிக்கிறோம்ல, இது உண்மையாக பேசுகிறோமா இல்லை உண்மை இல்லாமல் பேசுகிறோமா? சும்மா தான். உண்மையிலேயே அந்த பொண்ணை போய் எதுவும் பண்ண போகிறதில்ல, அந்த பையனை போய் நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல, இல்லை நான் கிட்ட வந்துட்டாலும் நம்ம எதுவும் செய்ய போகிறதில்ல, வசதியாக ஜாதியெல்லாம் வர பார்க்க போகிறோம். இதெல்லாம் பல கேள்விகள் உள்ளுக்குள்ள இருக்குது. ஆனால் சும்மா நான் பேசிக்கிறோம். இது நேர்மையா? இது புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நேர்மைன்னா நான் ஒன்றை பேசுகிறேன்னா அதை நான் நடைமுறைப்படுத்தணும், அதுக்கு பேசணும். இல்லைன்னா முடியாது, நானே பேசக்கூடாது. Not only காமம், பெரும்பகுதி நமக்கு காமம் சார்ந்து தான் சிந்திக்கிறோம். அதனால் அதை முதல்ல சொல்கிறேன். மற்றபடி ஒருத்தர் பார்த்தா இவங்க நல்லவங்களா இருப்பாங்களா கெட்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்கிறீ நம்ம பேசுகிறோம். நம்ம யாரை பார்த்தாலும் ஒரு கேள்வி உள்ளுக்குள்ளே எழும்புது, ஒரு சந்தேக கோணத்தோடு தான் பார்க்குறோம். நேர்மையாக இது அவங்க யாராக இருந்தால் நமக்கு என்ன, அவங்க நல்லவங்களாகவே இருக்கட்டும் கெட்டவங்களாகவும் இருக்கட்டும், அதனால் நமக்கு எதனா ஆக போதா? நமக்கு அவங்க என்ன செய்யணுமோ அதை செய்யணும், இல்லை நம்ம அவங்களுக்கு என்ன செய்யணும்னா செய்யணும், அவ்வளோதானே தவிர அவங்க எப்பேற்பட்டவங்களா இருக்கணுன்ற அவசியம் நமக்கு இல்லை. மனிதன் மாறினே இருக்கக்கூடியவன் நல்லாவே தெரியுது. ஒரு நாள் நல்லவனாகிறான், ஒரு நாள் கெட்டவனாகிறான், ஒருத்தன் சரினா சரியாகிறான், உதவுறான் உதவாம போகிறான், மாறினே இருக்கிறான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு முடிவு எடுத்துகிட்டு வாழலாம்னு முடிவு பண்ணுறோம். இதெல்லாம் நேர்மை இல்லாத பேச்சு தானே. அப்போ நான் எனக்கு என்ன பேசணும் அப்படின்னு எனக்குள்ளே என்ன பேசணும் நான் அப்படின்னு கேட்டால், எனக்கு இது தேவையா தேவையில்லையா, புரியுதா? அப்போ நான் எப்படி பேசணும்னா, ஒரு ஏதோ ஒரு வேலை செய்ய போகிறேன், ஒரு செருப்பு தைக்க போகிறேன்னா செருப்பை பற்றின அடிப்படையிலேருந்து பெருசாக போகிற வரைக்கும் என்ன பண்ணலாம், எனக்கு கூட நானே பேசலாம். அதுக்கான தகவல் எனக்கு தெரியாதுன்னா வெளியே இருந்து அதை திரட்டலாம், அது உள்ளுக்குள்ளே பேசலாம். இப்போ எனக்கு தேவையே இல்லாத ஒரு விஷயத்தை என்ன பண்ண வேண்டியதில்லை, பேசல. தேவையோ இல்லையோ சும்மா தெரிஞ்சு வச்சுப்போம், சும்மா தெரிஞ்சு வச்சுப்போம். தெரிஞ்சுக்கலாம் தானே, தப்பு இல்லை. சும்மா தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சு வச்சுக்கலாம், தேவையானாலும் அதை தெரிஞ்சு வச்சுக்கலாம். சும்மா தெரிஞ்சுக்கணுன்றது ஒரு தேவை தான். எப்போனா எதனா ஒன்று உதவும். அப்போ நம்ம போகிற இன்ஃபர்மேஷன்லாம் உள்ளே போயின்னு தான் இருக்குது. ஏதோ ஒருத்தரை பார்க்குறோம், பேசுகிறோம், போகிறோம், அதான் தகவலாம் என்ன இணைக்குதுன்னா உள்ளே இணைக்குது. ஜாதி இந்தியாவில் இருக்குது, தகவல் உள்ளாயிடுச்சு. நமக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், ஜாதி இல்லாமலாம் இல்லை, சுற்றி இருக்குது, மதம் இருக்குது, சடங்கு இருக்குது. தெரிஞ்சு தான் பேசுகிறாங்களான்னு பாரு, எல்லாரும் தெரியாமே பேசின்னு இருப்பான். யாருக்கிட்ட போய் பேசி பாரு, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, ஆனால் தெரிஞ்ச மாதிரியே பேசும். கடவுள் இருக்குதா இல்லையான்னு தெரியும் நினைக்கிறீங்க நிறைய பேருக்கு, தெரியவே தெரியாது, ஆனால் பேசின்னு இருப்பான். அப்போ தெரியாமே ஒருத்தர் பேசுகிறாருன்றது கூட நமக்கு தெரியும், ஆனாலும் ஒத்துப்போம், சும்மா பேசின்னு இருப்போம். நாமளும் தெரியாமையே நாம் பேசுறதெல்லாம் நம்ம தெரிஞ்சு தான் பேசுகிறோமா? இல்லை. அப்போ நான் யாருன்னா வெறும் தகவல் பெறப்பட்ட அறிவு மட்டுமே வச்சுன்னு சுற்றிங்கிற ஒரு ஜீவிதமாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறது இல்லை, எதையுமே என்னையே கேட்கறது இல்லை. அதனால் முதல்ல நீங்கள் என்ன பண்ணால், உங்களுக்கு உண்மையிலேயே ஒன்று தெரியுதா இல்லையா? யாருக்கு உண்மையிலேயே நான் யார் என்ன நீங்கள் என்ன பண்ணால், நீங்கள் ஒரு மனம், நீங்கள் இந்த உடம்புக்குள்ளே இருந்துன்னு மனமாக இருக்கிறீங்க. இது ஜென்ம ஜென்மமாக மனம் மாறி மாறி வந்து இருக்குது அப்படின்னு நான் நிறைய இடத்துல பேசிக்கிறேன். ஆனந்த வாழ்வுன்னு ஒரு கோர்ஸும் நடத்தி வச்சுக்கிறேன். அப்போ ஜென்ம ஜென்மமாக எத்தனை வர இந்த மனதில் ஏதோ தொகுப்புகள்லாம் இருக்கும், தகவல்லாம் பெறப்பட்டிருக்கும். பெறப்பட்ட தகவலோடவே அது அதுன்னு தெரிஞ்சுன்னு இருக்குது. தகவல்லாம் தூக்கி போட்டால் அது இல்லை. தூங்கும்போது நான் இல்லை, நேர்மையிலே நான் ஒன்று இல்லை. நேர்மையாக ஒன்றை பார்த்தா நானுன்னு ஒன்று இல்லவே இல்லை. தகவல் தான் எழுந்து பேசுது. சிவயோகி இன்னைக்கு சொல்லுது, satsang நடத்துது, வச்சுக்கிற தகவலெல்லாம் வச்சுன்னு கேள்வி கேட்டாக்க அந்த தகவல்லேருந்து திரட்டி ஒன்றை பேசுது. இதெல்லாம் அதுவாக பேசுது, கேள்வியை பொறுத்து பேசுது, கேள்வி இல்லாத போது பேசுது. தேவையில்லாத போது பேச வேண்டிய அவசியம் இல்லை. நான் உட்காந்து தனியாக கூட பேசினுக்கலாம், ஆனால் தேவையா இல்லையான்னு ஒன்று கேள்வி கேட்டு தான் நான் என்ன பண்ணா பேசணும். வண்டி ஓட்டுறீங்க, வேறு ஒன்றை பேசிங்கிறீங்க, சாப்பிட்டுக்கிறீங்க, வேறு ஒன்றை பேசிங்கிறீங்க, ஏதோ ஒன்றை பார்க்குறீங்க, வேறு ஒன்றை பேசிங்கிறீங்க, 2 3 4ன்னு பேசிங்குது உள்ள தொன்னு தொன்னு. அதனாச்சும் ஒழுங்காக பேசுகிறீங்களா? ஒன்று பேசுனீங்களே, நீ வண்டி ஓட்டும்போது இன்னொன்று பேசணும்ல, அது ஒழுங்காக பேசுனியா? பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டியா? எல்லாத்தையும் பேசி பேசி பாதி பாதியாக பேசி பேசி பேசினே தான் இருக்கிற தொன்னு தொன்னு. ஆனால் எதுவுமே என்ன பண்ணவே இல்லை, ஒன்று கூட எதனா முடிவுக்கு வந்தியா? கடைசி வரைக்கும் முடிவுக்கு வரல. அப்போ ஒரு முடிவுக்கு வரது பேசணும். எனக்குள்ள நான் என்ன பண்ணேன், அப்போ காமம் நான் புணர போகிறது இல்லை, ஆனால் சும்மா நான் கற்பனை பண்ணுகிறேன், விட்டுடணும். இந்த வேலையெல்லாம் நான் செய்ய போகிறதில்ல, தேவையில்லாமல் அதை பற்றி பேசிக்கிறேன், விட்டுடணும். வாழ்க்கையில் இதெல்லாம் நான் சாதிக்க போகிறது இல்லை, அது பக்கம் நான் போக போகிறது இல்லை, அதனால் அது எனக்கு வேணாம், விட்டுடணும். விட்டுணுமா இல்லையா? ஆனாலும் என்ன பண்ணுகிறோம், நம்ம பேசினே இருக்கிறோம். அப்போ இதெல்லாம் நான் பேசணும், இதை பேசக்கூடாதுன்னா அது பேர் நேர்மை. தேவை பொருட்டு பேசணும். உள்ளே பேசும்போது வெளியேனா கூட நீங்கள் தேவையில்லாமல் பேசலாம். ஏன்னா வர்றவன் என்ன பேசுவான் நமக்கு தெரியாது. அதனால் அவனை கூட என்ன பண்ணலாம் நம்ம. ஆனால் நம்ம கூட வர்றவங்ககிட்ட நம்ம உண்மையாக பேசிடுறோம் சமயத்தில்.
ஆனால் நமக்குள்ள என்ன பண்ணுறான்? சம்மந்தமே இல்லை. மணி விட்டுனா மணி விட்டு மணியை விட்டுங்கிறீங்க, ரெண்டு விட்டு விட்டுன உடனே மூணாவது வாட்டி வேறு எங்கேயோ போய் ஏதாச்சும் முடிவுக்கு வந்ததுக்கு பேசுனீங்களான்னு கேட்குறேன். புரியுதா? ரிசல்ட் ஓரியன்டாக பேசணும். பேசும்போது உள்ளுக்குள்ள ப்ராசஸ் பேசணும். பட் அந்த ப்ராசஸ் எதுக்காக இருக்குன்னா ரிசல்ட்டுக்காக. ஒரு முடிவை நோக்கி பேசணும். முடிவை நோக்கி பேசாத பட்சத்தில் வீண் தானே. ஒரு கால் நீங்கள் காமத்தை அதிகபட்சமாக அனுபவிச்சிங்கன்னா நீங்கள் பேசுறது கொஞ்சம் குறைச்சிடுவீங்களான்ட்டு இந்த தம்ம பதம் தாந்திரிக்கு காமம் சார்ந்துன்றான். அதெல்லாம் சும்மா பேச்சு. அதையும் நீங்கள் செக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது தேடின்னு இருப்பீங்க. அல்மா மாத்திருத்தா மாமாத்தா மாமூர்த்தான்னு எங்கேயும் போயின்னு இருப்பீங்க. அல்மா அங்கேயும் ஒரு முடிவுக்கு வர மாட்டீங்க. 1 2 3ன்னு அங்கே தாண்டி போயினே இருக்கும். 15 20 100ன்னு போனாலும் எல்லா பொம்பளையும் ஒன்று தான், புரியாது. எல்லா ஆம்பளையும் ஒன்று தான், புரியாது. எல்லாம் என்கிட்ட தான். புத்தர் தமபதத்தில் தெளிவாக சொல்லிட்டாரு, டேய் நீ என்ன வேணா பண்ணு, ஆனால் முடிவு எடுக்க போகிறது யார்? நீ தான். உங்ககிட்டேருந்து வெளியே வர ஒரு விஷயந்தான் நீ என்ன நினச்சிக்கிற மகிழ்ச்சின்னு ஒன்று, அதை வெளியே தள்ளுறதுக்கான முயற்சிக்கு பேர் தான் நீ என்னவோ செக்ஸ் அது காமம்லாம் பேசிக்கிற. ஆனால் ஒன்றும் இல்லைங்க, அப்படி ஒன்று வெளியே இல்லைன்றாரு. அந்த முடிவுக்கு வர்றதுக்கு தான் அதை செஞ்சார். இப்போ அதை மட்டுமே பண்ணினுக்கிறான், அங்கே போகிறது இல்லை. ஒரு பக்கம் ஆன்மீகன்ட்டு, இன்னொரு பக்கம் கடவுளை பற்றின கற்பனை பண்ணிக்கினான், மந்திரம் தந்திரங்கள்லாம் சொன்னுக்கிறான், வேதங்கள் தான் புக்கு தான் கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு புக்கை வச்சு தெரிஞ்சுன்னுக்கிறான் ஒருத்தன், ஒரு கூட்டம். எங்கள் சாமி தான் விசேஷமானது, எங்கள் சடங்கு தான் விசேஷமானது. இதெல்லாம் நேர்மையாக உண்மையிலேயே கடவுள் எப்படி இருக்குதுன்னு ஒரு கேள்விக்கு பதில் சொன்னாங்களா? அப்போனா நேர்மை நோக்கி யாருமே பேசாதனால இங்கே எல்லாமே சுற்றி எப்படி தாங்கிறாங்க. நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீ உங்ககிட்ட நேர்மையாக இருங்க. உங்ககிட்ட என்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா நான் சொல்கிற பதில் உங்களுக்கு நேர்மையாக புரியுதா பாருங்கள். புரியலனா கேளுங்க. ஒத்துக்க முடியலன்னா என்ன பண்ணுங்க? ஒத்துக்க முடியல, கடவுள் வெட்டிடும் போய் சொல்கிறாரு சொல்லுங்கள். என்னை பார்த்து என்ன பண்ணுங்க? அதை நான் அதை அனுபவிக்க முடியும்னு சொல்கிறேன். புரியுதா? அதை அனுபவிக்கிற வரைக்கும் அப்படின்னு அதுதான் சொல்ல வரேன். நேர்மையாக பேசுறதுன்னா ஒரு முடிவுக்கு வந்துடணும். நான் இருக்குது இல்லை வேணும் வேணாம் செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வரணும். முடிவுக்கு வரவன் என்ன பண்ணுகிறீங்க? எதனா ஒரு பேசி ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னு சொல்ல முடியுமா பாருங்க. ஏன் வர முடியல? கிடையாது. முடிவுக்கு வரவே கூடாது. முடிவுன்னு ஒன்று இல்லவே இல்லை. ஏன்னா நம்ம காலைல டிஃபன் சாப்பிடலாம் நினச்சின்னு இருப்போம், இட்லி சாப்பிடலாம் நினச்சின்னு இருப்போம். நாம் நினைக்கிற இட்லியும் வந்த இட்லியும் ஒன்றும் கிடையாது. இலின்னு வந்திருக்கோம் இட்லி. நம்ம கற்பனையில் நல்லா புட்டா சாப்பிட்டா வர மாதிரியான ஒரு இட்லி நினச்சிருப்போம். ஆனால் என்ன வரப்போகிறது இல்லை, அந்த இட்லி அங்கே வரப்போகிறது இல்லை. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? பஸ்லலாம் ஏறி போவோம், ஃப்ளைட்லலாம் போவோம். நம்ம கற்பனை பண்ண மாதிரியா இருக்கும் அது? நம்ம பேசி முடிவு எடுத்த மாதிரியா இருக்கும்? அப்போது வினாடிக்கு வினாடி ஒரு விஷயம் எதிர மாறினே இருக்குது. அதை கூட நான் என்னால் ஒத்திசை கொள்ள முடியாத மாதிரி நான் ஏதோ ஒன்று பேசி வச்சுட்டுக்கிறேன். இதுதான் பிரச்சனை. அங்கேயும் எனக்கு என்ன பிரச்சனைனா, நான் ஏற்கனவே நினச்சதும் அங்கே நடக்கிறதும் வேறு வேறவாக இருக்கிறதுனால தான் ஒரே கன்ஃபியூஸ் ஆகுது. சரி இது இப்படி தான் இருக்கும், நான் பண்ண இஷ்டத்துக்கு என்ன பண்ணிக்கிறேன் அப்போ கூட.
கற்பனை பண்ணுறதையே வேலை செஞ்சுக்கிறேன். அப்படி செய்யாமல் எப்போ எதை செஞ்சாலும் அதை கூட என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒத்திசைவு பண்ணுங்க. பேசுகிறீங்கன்னா பேசுங்க, சிரிக்கிறீங்கன்னா சிரிங்க, கோவப்படுறீங்கன்னா கோவப்படுங்க. சத்சங்கம் வந்துக்கிறீங்க, நான் பேசுகிறேன்னா என்ன, இருந்தாலும் என்ன பேசுகிறேன், என்ன பண்ணுங்க? இந்த கேள்வி நம்மளுக்கு தானான்னா கேளுங்க. உங்களுக்கு அந்த கேள்வி பிடிக்கல இல்லைன்னா கவனே கூட வேறு எதனா மனசுக்குள்ளே பாட்டு பண்ணிருங்க. அதுதான் நேர்மை. எனக்கு தேவையில்லாத கேள்வி நான் என்ன பண்ண வேணாம், பார்க்க வேணாம். எனக்கு தேவையில்லாத பதில் தேவையில்லை தான். எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் ஆனால் பார்க்க வேணாம். நீங்கள் என்னை பார்க்க வந்துக்கிறீங்களா, என்னை பாருங்கள். நான் சொல்கிற பதில் உங்களுக்கு புரியுதுன்னா புரிஞ்சுக்கோங்க. அதுதான் நேர்மை. அதர்வைஸ் யாருக்கோ சொல்கிற பதில் உங்கள் பதிலாக நீங்கள் ஆக்காதீங்க, உங்கள் தப்பாக போய்டும். இல்லை நான் ஏதோ பேசின்னு இருப்பேன், அதான் உங்களுக்கு தேவையில்லாத விஷயமாகவும். இப்போ நேர்மைன்னா எனக்கு எது தேவை அதை நான் சரியாக அடைஞ்சேனா, யார் தேவையை உருவாக்குறாங்களா, நான் உருவாக்கி வச்சுக்கிறேன். உருவாக்கி வச்சிருந்தா அது தேவையில்லை, ஆசை உள்ளவே இருந்ததுன்னா அது தேவை. புரியுதா ரெண்டுக்கும் வித்தியாசம்? ஸோ யாருன்னா எனக்கு சொல்லி கொடுத்து உருவாக்குனாங்களா, பசி எடுக்கிறதுன்றது தேவை, இட்லி தான் சாப்பிட்ணுன்றது ஆசை. இப்போ நான் பசியை தீர்த்துக்கிட்டு என்ன கிடைக்குமோ அது அங்கே போன பார்த்துக்கலாம். ஆஃபர் இருக்குதுன்னா தோசை, ஹோட்டல் போயிருந்தா பொங்கல் இட்லி பூரினோ ஒரு லிஸ்ட்டு சொல்லுவான், சாருக்கு அப்படின்னுவான். நீங்கள் என்ன பண்ணலாம் இப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒன்று கேட்டு வாங்கிக்கலாம். புரியுதா? அதான் நேர்மை. இப்போ தேவை மேலே அக்கறையாக இருந்தால் அது பேர் நேர்மைன்னு அர்த்தம். இப்போ இது எனக்கு தேவையா இல்லையான்னு நீங்கள் தான் கேட்கணும். ஸோ வெளியே இருந்து யாரும் உங்களுக்கு என்ன பண்ண முடியாது, இந்த இதுவை கற்றுக் கொடுக்க முடியாது. நேர்மையாக பேசுங்கன்னு வெளியே யாராலையும் சொல்லிக் கொடுக்க முடியாது. நீங்கள் தான் என்ன பண்ணணும் நேர்மையாக. ஸோ உங்களுக்கு தெரிலனா தெரிலன்னு சொல்லணும், சும்மா தெரிஞ்ச மாதிரி நடிக்கக்கூடாது. ஊரில் இருக்கிறவங்களாம் கண்ணை முடின்னு தியானம் பண்ணின்னு எனக்கு மூன்றாவது கண்ணு வந்துச்சுன்னு சொன்னோடனே நீ என்ன பண்ணக்கூடாது, சும்மானா சொல்லக்கூடாது. 10 வருஷம் பொறுத்து தெரியும் நீ சும்மா சொன்னேன்ட்டு. 10 வருஷமாக ஒத்துன்னு இருந்த நீ 16 வருஷம் என்ன சொல்கிற, கடவுள்லாம் சூன்யம்லாம் இல்லை அப்போனா என்ன பண்ணல நீ, உனக்குள்ள நேர்மையாக இல்லை. புரியுதா? 10 வருஷமாக ஒத்துருந்தது என்ன பண்ணுறது என்ன? இப்போ நீ ஏதோ ஒரு சடங்கு வச்சிருந்த மதம்லாம் அப்போல்லாம் என்ன இல்லை, உனக்கு சொல்லி கொடுத்தவங்களும் நேர்மை இல்லை, நீயும் நேர்மை இல்லைன்னு ஒத்துக்கணும். ஆமாம், முட்டாள்தனமாக எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, நான் என்ன பண்ண முட்டாள்தனமாக அதை ஒத்துக்கணும், இனி நான் என்ன செய்ய மாட்டேன் அந்த முட்டாள்தனத்தை. அது பேர் தான் நேர்மை. சரியா? உங்களை திருத்திட்டீங்கன்னா அதுதான் சொல்கிறாரு அவர். தேரான் தெளிவும் தெளிந்தான் நையூருவும் தீராயிடும். தேர்ட்டிங்க, தெளிஞ்சிட்டீங்க, திரும்ப நீங்கள் சந்தேகப்பட்டீங்கன்னா அது பெரிய கஷ்டன்றார். புரியுதா? நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் 3 நாள் ஆனது ஆனந்த வாழ்வில் உங்களுக்கு சொல்லி கொடுத்தா நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கணும், அவ்வளோதான். அப்போ புரிஞ்சிங்கன்னா தெளிவாயிடுவீங்க. இங்கே தான் குழப்பம். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிந்த நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டியது யாரோட வேலை? உங்கள் வேலை. நடைமுறைப்படுத்தா காட்டி கூட தப்பு இல்லை, நடைமுறைப்படுத்தலைன்னு தெரிஞ்சு வச்சுருங்க. நான் தொன்னு தொன்னு பேசுகிறேன்னு புரிஞ்சு வச்சுங்க. யார்? நான் தொன்னு தொன்னு பேசுகிறேன்னு நினச்சிக்க போகிறீங்க. அதான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.